2025ஆம் ஆண்டிற்கான ரணதீரா இசை வெளியீடு மற்றும் குறுந்திரைப்பட கலைஞர்களுக்கான விருது விழாவோடு இணைந்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் தொடர்ந்தும் ஒரு கலைஞனின் கவிதை தொகுப்பு வெளியீடு செய்ய இருக்கின்றது.
பாடலை வழங்குகின்ற அந்த இளம் பாடகர் தயாராக இருக்க, இங்கே ஒரு முதல் கன்னி படைப்பாக தன்னுடைய தெருவிளக்கின்ற நூலினை இங்கே அறிமுகமாக வெளியீடு செய்யவிருக்கின்றார். ஆகவே அந்த வெளியீட்டிலே இணைந்திருக்க நாம் அன்பாக அழைப்பது இந்த அரங்கிலே முதல் பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக ரத்னம் ஞானசோதியன் சுரசோர் அவர்களை அன்பாக அரங்கு அழைக்கின்றோம். இந்த பிரதியினை, முதல் பிரதியினை அருண் அவர்கள், இந்த நூலினுடைய ஆசிரியர், வழங்கி முதல் பிரதியாக இங்கே வழங்கப்பட்டது. நூல் ஆசிரியர் வழங்கி வைக்கின்றார்கள் அரங்கிலே. அன்பாக அழைக்கின்றோம் இந்த ஆசிரியர் பெருந்தகையை.
ஹெப்டி என்டர்டைன்மெண்ட் மீடியா இதோ தனது 11வது ஆண்டில் அணு என்னும் கலைஞனின் ஒரு கவிதை தொகுப்பை இந்த இடத்தில் வெளியிடுவதில் பெருமை அடைகின்றது. சங்கவி பிலிம்ஸ் மற்றும் ஹெப்டி என்டர்டைன்மெண்ட் மீடியாவின் ரணதீரா இசை வெளியீட்டு விழாவில் இந்த கவிதை புத்தகத்தை வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்தும் பிரதியை வாங்குவதற்கு
இந்த இசை வெளியீட்டு விழாவிலே வெளியாகக்கூடிய பாடல்கள் இரண்டையும் எழுதிய பெருமைக்குரியவர் தான் இந்த நூலினுடைய ஆசிரியர். ஒரு சாதாரண மனிதனாக தானும் கலைப்படைப்புகளை படைத்து கலைவண்ணமே இந்த நிலைவண்ணம் என்பது போல உலகம் முழுவதும் வலம் வர வேண்டும், தன்னுடைய எழுத்தாற்றல்கள் வழியாக பல பேசுபொருள்களாக நமது யதார்த்தங்களை எழுத வேண்டும் என்ற ஆர்வத்தோடு தன்னுடைய கன்னி முயற்சியின் வழியாக இந்த நூல் வெளியீட்டை இங்கே நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தம்பி அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த இரண்டாவது பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக சங்கவி பிலிம் நிறுவனத்தினுடைய பிரதானி திரு துரைராசா சுரேஷ் அவர்களை அன்பாக அரங்கு அழைக்கின்றோம் இரண்டாவது பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக.
ஆம், வாழும் போதே வாழ்த்துவோம் என்ற கருத்தின் அடிப்படையில் சங்கவி பிலிம்ஸால் வருடம் தோறும் இடம்பெறும் விழாக்களில் இதுவும் ஒன்று. அந்த வகையில் சங்கவி பிலிம்ஸ் மற்றும் சங்கவி தியேட்டர் உரிமையாளர் இயக்குனர் துரைராஜா சுரேஷ் ஐயாவின் கையால் அவர் இதை பெற்றுக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றார்.
தொடர்ச்சியாக பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அன்பாக அரங்கு அழைப்பது இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சச்சிதானந்தம் முருகேசன் அவர்களை அன்பாக அரங்கு அழைக்கின்றோம் பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக.
அன்பான உறவுகளே, இந்த பிரதிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பிரத்யோகமான நாங்கள் இந்த அரங்குக்கு அழைப்பவர்களை தவிர ஏனையவர்கள் நீங்களும் இந்த நூலினை வேண்டி அவருடைய எழுத்தாற்றல் ஆற்றல்களுக்கு வலுச்சேர்க்க வேண்டுமாக இருந்தால் பிரதிகள் இங்கே போதுமான பிரதிகள் இருக்கின்றன. நீங்களும் அந்த பிரதிகளிலே வாங்கிச் செல்லலாம் என்பதை அன்பாக வேண்டி அவருக்கு வலுச்சேர்க்க நீங்களும் அந்த நூல்களை அதிகமாக கொள்முதல் செய்யுங்கள். தேவையானவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதை அன்பாக வேண்டி.
பணம் இருந்தால் எதையும் செய்யலாம், குணமில்லை என்ன நான் செய்வேன்? பணமா குணமா எதுதான் பெரிது? கலியுகம் தந்ததில் பணம்தான் பெரிது. இப்படியான அற்புதமான கவிதைகளை அனு எங்களுக்கு தந்திருக்கின்றார் இந்த புத்தகத்தில்.
தொடர்ச்சியாக இந்த நூல் பற்றிய ஒரு அறிமுக உரையினை நிகழ்த்த நூலினுடைய ஆசிரியர் ப. அருண் அவர்களை அன்பாக அரங்குக்கு அழைக்கின்றோம். நூல் பற்றிய அறிமுக உரையினை ஆற்றுவதற்காக.
இந்த நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து விருந்தினர்களையும் முதற்கண் நான் வரவேற்றுக் கொள்கிறேன். தெருவிளக்கு என்னும் இந்த தொகுப்பு கடந்த 4 வருடங்களாக பதிப்பிற்கு வர மினக்கடுத்தி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு போராட்டத்தின் மத்தியில் பதிப்பிட்டு இன்றொரு நல்ல நாளில் வெளியீடு செய்துள்ளதில் நான் பெருமகிழ்ச்சி அடைந்துள்ளேன். இந்த நூலில் நான் குறிப்பிடப்படுவது என்னென்றால், என்னுடைய மனதின் சில ஏக்கங்கள், என்னுள் இருந்த பல கேள்விகளை நான் இதில் ஒரு கவிதைகளாக வடித்திருக்கிறேன். அதிகமான கவிதைகள் சுயசரிதை கவிதைகளாகத்தான் இதில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல போனால், செல்லரித்த புத்தகம் என்பது வந்து அந்த புத்தகத்தின் பார்வையில் நான் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வடித்த கவிதை தான். இப்படிப்பட்ட கவிதைகள் அதில் ஏராளம் காணப்படுகின்றது. இது போன்ற பதிப்புகள் நான் மீண்டும் மீண்டும் வெளியிட உங்களுடைய அனைவரது சப்போர்ட்டும் எனக்கு தேவை. நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
தொடர்ச்சியாக இந்த நூலிலே வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவிதையினை வழங்க STS Duxon அவர்கள் அரங்கிலே.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய பாடலாசிரியர் பாவண்ணா அணுவினுடைய தெருவிளக்கு கவிதை தொகுப்பிலிருந்து அவருடைய அம்மாவுக்காக அவர் எழுதிய அன்பு கவிதையினை நான் வாசிப்பதில் பெருமிதம் அடைகின்றேன். அம்மா, பெற்றெடுத்த தாயைப் போல் உற்ற தெய்வம் இங்குண்டோ? பெற்றெடுத்த தாயைப் போல் உற்ற தெய்வம் இங்குண்டோ? கண் திறந்த சாமி கூட பெற்றதாயின் பின்னாலோ? கண் திறந்த சாமி கூட பெற்றதாயின் பின்னாலோ? சிற்றெரும்பு என்றாலும் அதை பெற்றதாயே உயர்வல்லோ? சிற்றெரும்பு என்றாலும் அதை பெற்றதாயே உயர்வல்லோ? கற்றவர் பல சபை இருந்தும் கல்லாத தாய் மேதை. கற்றவர் பல சபை இருந்தும் கல்லாத தாய் மேதை. அவள் முந்தானை இழுத்து போர்த்தி தூங்கும் சுகம் பெரிதல்லோ? அவள் முந்தானையை இழுத்து போர்த்தி தூங்கும் சுகம் பெரிதல்லோ? கால் வயிறு கஞ்சியிலும் அவள் கைப்பக்குவம் அல்லோ? கால் வயிறு கஞ்சியிலும் அவள் கைப்பக்குவம் அல்லோ? கல்லுடைச்சாலும் காடு மேடு ஏறினாலும் பெற்ற பிள்ளை என்னை இங்கே ஒருவேளை பட்டினியாய் பார்த்ததில்லை. கல்லுடைச்சாலும் காடு மேடு ஏறினாலும் பெற்ற பிள்ளை என்னை இங்கே ஒருவேளை பட்டினியாய் பார்த்ததில்லை. சொத்து சுகம் இல்லை என்றாலும் சொந்த பந்தம் இல்லை என்றாலும் கண்ணில் வைத்து காத்ததில் வைத்த குறை ஒன்றுமில்லை. சொத்து சுகம் இல்லை என்றாலும் சொந்த பந்தம் இல்லை என்றாலும் கண்ணில் வைத்து காத்ததில் வைத்த குறை ஒன்றுமில்லை. சில்லறையாய்த்தான் செல்வம் கொஞ்சம், சில்லறையாய்த்தான் செல்வம் கொஞ்சம் பார்த்திருப்பாள். அத்தனையும் பெற்ற பிள்ளை எனக்காகத்தானே சேர்த்திருப்பாள். சில்லறையாய்த்தான் செல்வம் கொஞ்சம் பார்த்திருப்பாள். அத்தனையும் பெற்ற பிள்ளை எனக்காய்த்தான் சேர்த்திருப்பாள். அக்கராயன் சந்தையில கச்சான்கடை வைத்தவ தான், அக்கராயன் சந்தையில கச்சான்கடை வச்சவதான் பிள்ளை பெருசா படிக்கணும் என்று மகா வித்தியாலயம் சேர்த்து விட்டாள். அக்கராயன் சந்தையில கச்சாங்கடை வச்சவதான் பிள்ளை பெருசா படிக்கணும்னு மகா வித்தியாலயம் சேர்த்து விட்டாள். எனக்கு அப்ப வயசு 6. எனக்கு வயசு 6 அப்ப. விவரம் ஒன்றும் தெரியாது. விடிய காலம எழும்பி மனுஷி பொழப்ப பார்த்து ஓடி போகும். எனக்கு வயசு 6 அப்ப விவரம் ஒன்றும் தெரியாது. விடிய காலம எழும்பி மனுஷி பொழப்ப பார்க்க ஓடி போகும். அப்ப கூட பிள்ளை எங்களை கவனிச்சிட்டு தான் போகும். அப்ப கூட பிள்ளை எங்களை கவனிச்சிட்டு தான் போகும். சாயங்காலம் 4 மணி பிள்ளை வீட்டை வந்து நிற்கும்.
அறக்க பறக்க கடையை சாத்தி திரும்ப வீடு வந்து நிற்கும். சாயங்காலம் 4 மணி பிள்ளை வீடு வந்து நிற்கும். அறக்க பறக்க கடையை சாத்தி திரும்ப வீடு வந்து நிற்கும். கால் வயிறு நிறைஞ்சிருக்காது பிள்ளைய பார்த்த சந்தோஷம். கால் வயிறு நிறைஞ்சிருக்காது பிள்ளைய பார்த்த சந்தோஷம். மனசு மட்டும் நிறைஞ்சு போய் ஒத்த உசுரா மொத்த உசுரையும் காத்துட்டா. மனசு மட்டும் நிறைஞ்சு போய் ஒத்த உசுரா மொத்த உசுரையும் காத்துட்டா. காலம் கொஞ்சம் ஓடி போக காலன் கூட வந்து விட்டான். காலம் கொஞ்சம் ஓடி போக காலன் கூட வந்து விட்டான். சுற்றி எல்லாம் குண்டுமலை, பிடிச்ச கைய விடல மனுஷி. சுற்றியெல்லாம் குண்டுமலை, பிடிச்ச கைய விடல மனுஷி. சொந்த மண்ணு துரத்த துரத்த எந்த மண்ணு ஏற்றுக்கொள்ளும்? சொந்த மண்ணு துரத்த துரத்த எந்த மண்ணு ஏற்றுக்கொள்ளும் என்று மனுஷி தவி தவிச்சு பெத்த பிள்ளை நாளையும் கடைசி வர கைவிடல என்று தவிச்சு பெத்த பிள்ளை நாளையும் கடைசி வர கைவிடல. நாலு பேரும் சேர்ந்து கூட அவளை காக்க முடியவில்லை. நாலு பேரும் சேர்ந்து கூட அவளை காக்க முடியவில்லை. கண்டதெல்லாம் கண்ணுக்குள்ள கரையா படிஞ்சு போச்சுதம்மா. கண்டதெல்லாம் கண்ணுக்குள்ள கரையா படிஞ்சு போச்சுதம்மா. தசாப்தங்கள் பல கடந்தும் கூட நீ மட்டும் இல்லையம்மா. தசாப்தங்கள் பல கடந்தும் கூட நீ மட்டும் இல்லையம்மா. நன்றி.
ஆம், அற்புதமான கவிதை தாய்க்காக.
கரையா படிஞ்சு போச்சுதம்மா. கண்டதெல்லாம் கண்ணுக்குள்ள கரையா படிஞ்சு போச்சுதம்மா. தசாப்தங்கள் பல கடந்தும் கூட நீ மட்டும் இல்லையம்மா. தசாப்தங்கள் பல கடந்தும் கூட நீ மட்டும் இல்லையம்மா. நன்றி.
ஆம், அற்புதமான கவிதை தாய்க்காக. அந்த பிஞ்சு கவிதை சிறுவயதில் தான் தாயோடு இருந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருந்தேன் என்று தனது கற்பனையில் வடித்த அந்த கவிதையை எமக்காக அனு தெருவிளக்கு என்னும் இந்த கவிதை தொகுப்பில் தந்திருக்கின்றார்.